வணக்கம் குட்டீஸ். இரண்டு பனைமர சிறப்பு பார்க்கலாம். மாலையில் பள்ளி முடிந்து அழகனும் வண்ணமயிலும் மகிழ்வுடன் பேசிக்கொண்டே வீடு திரும்பி கொண்டிருந்தனர். அப்போ ஈவினிங் டயத்தில் பள்ளி முடிஞ்சிருச்சு. அழகனும் வண்ணமயிலும் ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டே அவங்க வீட்டுக்கு திரும்பி போகிறாங்க. வழியில் சாலையோரத்தில் பந்து போல கருப்பு நிறத்தில் ஒரு பழம் விழுந்து கிடந்தது. இப்போ போகிற வழியில் கருப்பு கலரில் பந்து மாதிரி ஒரு பழம் வந்து விழுந்து கிடக்குது. ஓகேவா? அதை எடுத்து பார்த்தனர். அதை அவங்க என்னன்னு எடுத்து பார்க்குறாங்க. அது என்னவென்று தெரியவில்லை. ஆனால் அவங்களுக்கு வந்து அது என்ன என்ன பழம்னு தெரியல. அவர்கள் அவ்வழியே வந்த தாத்தாவிடம் இது என்னவென்று கேட்டனர். அப்போ அந்த பக்கம் ஒரு தாத்தா வராங்க. அந்த வழியாக தாத்தாட்ட போய் கேட்குறாங்க. சரியா, அது என்ன என்ன பழம் தாத்தான்னு. அழகன், தாத்தா தாத்தா இது என்ன பழம்? அழகன் கேட்குறாங்க, தாத்தா தாத்தா இது என்ன பழம் அப்படிங்கிறாங்க. தாத்தா, இதுவா, இதுதான் பனம்பழம். உடனே தாத்தா சொல்கிறாங்க, இதுவா, இதுதான் பனம்பழம் அப்படிங்கிறாங்க. வண்ணமயில், இந்த பழத்தை தின்னலாமா தாத்தா அப்படின்னு ஒரு கேள்வி. தாத்தா இந்த பழத்தை திங்கலாமா அப்படிங்கிறாங்க. உடனே தாத்தா, ம் தின்னலாம் வண்ணமயில், மிக சுவையாக இருக்கும், சத்து மிக்கது. உடனே தாத்தா சொல்றாங்க, ம் திங்கலாம் வண்ணமயில், ரொம்ப சுவையா இருக்கும், சத்தானது கூட அப்படிங்கிறாங்க. அழகன், இந்த பனம்பழத்தை பற்றி தெரிந்து கொள்ள ஆவலாக உள்ளது தாத்தா. உடனே அழகன் சொல்றாங்க, இந்த பனம்பழத்தை பற்றி தெரிந்து கொள்ள எனக்கு ரொம்பவே ஆவலா இருக்கு தாத்தா அப்படிங்கிறாங்க. இதுதான் குட்டீஸ் அந்த பனை மரம். ஓகேவா? பனை மரம் இதுதான். தாத்தா, சொல்கிறேன் தம்பி, பனை மரம் உயரமாக வளரக்கூடியது. உடனே தாத்தா சொல்றாங்க, நான் சொல்றேன் தம்பி, பனை மரம் வந்து ரொம்ப உயரமா வளரும் அப்படிங்கிறாங்க. இம்மரத்தில் பனம்பழம் காய்த்து பழுக்கும். இம்மரத்துல இந்த மரத்துல தான் பனம்பழம் வந்து காய்த்து பழுக்கும் அப்படிங்கிறாங்க. பனை மரம் வேர், தூர்பகுதி, நடுமரம், பத்தை மட்டை, உச்சிப்பகுதி, ஓலை, சில்லாட்டை, பாலைப்பீலி, பனங்காய், பச்சை மட்டை, சாரை ஓலை, குருத்தோலை முதலிய பன்னிரண்டு உறுப்புகளை உடையது. அப்போ இந்த பன்னிரண்டு உறுப்புகள் சேர்ந்தது தான் அந்த மரம். ஓகேவா? இந்த உறுப்புகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பயனை தரக்கூடியது. இந்த ஒவ்வொரு உறுப்புகளும் ஒவ்வொரு பயனை தரும்னு தாத்தா சொல்றாங்க. அதனால்தான் பனைக்கு கற்பக தரு என்ற பெயரும் உண்டு. அதனால தான் பனை மரத்தை நம்ம வந்து கற்பக தருன்னு சொல்றோம். ஓகேவா குட்டீஸ்? வண்ணமயில், ஆகா, பனை மரம் இவ்வளவு சிறப்பானதா தாத்தா? நான் நுங்கு மட்டுமே உண்டுள்ளேன். இந்த பனை மரத்தால் நமக்கு வேற என்ன பயன்? உடனே வண்ணமயில் சொல்றாங்க, ஆஹா, பனை மரம் இவ்வளவு சிறப்பானதா தாத்தா? நான் நுங்கு மட்டும் தான் சாப்பிட்ருக்கேன். இந்த மரத்துலேருந்து வேற என்னென்ன கிடைக்கும்னு கொஞ்சம் சொல்றீங்களா பயன் அப்படிங்கிறாங்க. உடனே தாத்தா சொல்றாங்க, நுங்கும் பனங்கிழங்கும் உணவாக பயன்படுத்துகின்றன. நுங்கும் பனங்கிழங்கும் உணவாக பயன்படுகின்றன. அதாவது நுங்கும் பனங்கிழங்கும் வந்து நம்ம உணவாக சாப்பிட்றோம் இந்த மரத்துலேருந்து. சரியா? பனை ஓலைகள் கூடைகள் முடையவும் பனை ஓலைகள் கூடைகள் முடையவும் கைவினைப் பொருட்கள் செய்யவும் கூரை வேயவும் பயன்படுகின்றன. அப்போ இந்த பனை மரத்தில் வர பனை ஓலைகள் வந்து கூடைகள் முடைவதற்கும் கைவினைப் பொருட்கள் செய்வதற்கும் கூரை வேயவும் பயன்படுகின்றன. சரியா? பனஞ்சாறு பதநீராகவும் கற்கண்டாகவும் கருப்பட்டியாகவும் பயன் தருகிறது. அதாவது இதில் பனஞ்சாறு இருக்கு இல்லையா, அந்த சாறு வந்து என்னென்ன மாற்றுறாங்க, என்னென்ன நம்ம உணவுப் பொருட்களாக மாற்றுறாங்க குட்டீஸ்? பதநீராக மாற்றுறாங்க. சரியா? அதுக்கப்புறம் கற்கண்டாக்குறாங்க, கருப்பட்டியாகவும் பயன்படுத்துகிறது. ஓகேவா? மேலும் பனை மரம் புயலை தாங்கும் வலிமை பெற்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த மரம் புயலை வந்து தாங்கும் வலிமை பெற்றுள்ளதா. ஓகேவா? அப்போ அழகன் அழகன் இத்தனை பயன்மிக்கதா தாத்தா பனை மரம் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? இத்தனை பயன்மிக்கதா பனை அப்படிங்கிறாங்க அழகன். தாத்தா சொல்றாங்க, ஆமாம் அழகா, அது மட்டுமல்ல, நமது முன்னோர்கள் பற்றியும் பண்டைய இலக்கியங்கள் பற்றியும் தெரிந்து கொள்ள நமக்கு பெரிதும் உதவியது பனை ஓலை சுவடிகள் தாம். அதாவது தாத்தா சொல்றாங்க, ஆமாம் அழகா, இது மட்டும் இல்ல, நம்ம முன்னோர்கள் பற்றியும் பண்டைய இலக்கியங்கள் பற்றியும் தெரிந்து கொள்ள நமக்கு பெரிதும் உதவியது என்னது? இந்த பனை ஓலை சுவடிகள் தான். ஓகேவா? இப்போ வண்ணமயில் அப்படியா அப்படின்னு ஆச்சரியக்குறியோட கேட்குறாங்க, ஆச்சரியமா கேட்குறாங்க, அப்படியா அப்படிங்கிறாங்க. தாத்தா, பனை மரத்தின் வேர் நீரை தக்க வைத்து கொள்ளும் இயல்பு கொண்டது. இப்ப தாத்தா சொல்றாங்க, பனை மரத்தினோட வேர் வந்து நீரை தக்க வைத்து கொள்ளுங்கிற இயல்பு அதுக்கு இருக்கா. ஓகேவா? இது நிலத்தடி நீர் மட்டம் உயர காரணமாக அமைகிறது. அதனால நிலத்தடி நீர் மட்டம் உயர்றதுக்கு காரணமாக அமைகிறது. அழகன், அடேங்கப்பா, இம்மரத்துக்கு இவ்வளோ சிறப்பா. உடனே அழகன் சொல்றாங்க, ரொம்ப ஆச்சரியமா சொல்றாங்க, அடேங்கப்பா, இந்த மரத்துக்கு இவ்வளோ சிறப்பா அப்படிங்கிறாங்க. தாத்தா சொல்றாங்க, பனங்காய் வண்டி, பனையோலை காற்றாடி, பனையோலை விசிறி, பொம்மைகள் ஆகியவற்றை செய்து நீங்கள் பல்வேறு விளையாட்டுகளை விளையாடலாம். அது மட்டும் இல்லாம பனங்காய் வண்டி, பனை ஓலை காற்றாடி, பனை ஓலை விசிறி, பொம்மைகள் எல்லாமே நம்ம இதுல செய்ய முடியும். ஓகேவா? வண்ணமயில், இத்தகு பயன்மிகு பனை மரத்தை இப்போதெல்லாம் அதிகம் பார்க்க முடியவில்லையே தாத்தா. வண்ணமயில் சொல்றாங்க, இவ்வளோ பயன் தர்ற இந்த பனை மரம் வந்து எல்லா இடத்துலையும் நம்மளால பார்க்க முடியலையே, ரொம்ப அதிகமா தெரியலையே அப்படிங்கிறாங்க. தாத்தா, நன்றாக கேட்டாயம்மா, சொல்கிறேன் கேளுங்கள். தமிழக இயற்கை வளத்தின் சான்றாக விளங்கும் பனை மரங்கள் எரி பொருளுக்காக வெட்டப்படுகின்றன. அப்ப சொல்றாங்க, நல்லா கேட்ட பாப்பா, நான் சொல்கிறேன் கேளு. இந்த தமிழக இயற்கை வளத்தின் சான்றாக விளங்குற இந்த பனை மரம் வந்து எரிபொருளாக வெட்டப்படுகின்றன அப்படிங்கிறாங்க. அதனால் அந்த மரத்தை சார்ந்து இருக்கும் பனங்காடை, பனை உழவரான் போன்ற பறவைகள் தம் வாழ்விடங்களை இழந்து வருகின்றன. அதாவது அந்த மரம் வெட்டும்போது அந்த மரம் தான் வாழ்விடமாக வாழ்கிற அந்த பனங்காடை, பனை உழவரான்னு சொல்கிற பறவைகள் இருக்கு இல்லையா, அதுவும் அழிஞ்சு போகுது. மரங்கள் இன்றி மனிதர்கள் இல்லை, மரங்கள் இல்லைன்னா மனுஷங்க கிடையாது அப்படிங்கிறாங்க. இதனை உணர்ந்து நாம் அனைவருக்கும் பனை மரம் வெட்டப்படுவதை தடுக்க வேண்டும். அதனால நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த பனை மரம் எல்லாம் பனை மரம் எல்லாம் வெட்டுறாங்க இல்லையா, அதை தடுக்கணும்னு சொல்றாங்க தாத்தா. அழகன், பனை மரத்தினை பற்றிய பல அரிய செய்திகளை உங்கள் மூலம் அறிந்து கொண்டோம் தாத்தா. அப்போ அழகன் சொல்றாங்க, பனை மரத்தை பத்தி நிறைய செய்திகள் வந்து உங்க மூலமாக நாங்க தெரிந்து கொண்டோம் தாத்தா அப்படிங்கிறாங்க. அப்ப தாத்தா, அறிந்து கொண்டதோடு மட்டும் விட்டு விடாதீர்கள், பனையின் சிறப்பினை உங்களது நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் எடுத்து கூற வேண்டும். இந்த தாத்தா சொல்றாங்க, நீங்க எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டீங்க, சரி அதோடு விட்டுறாதீங்க, இதை பத்தி நீங்க என்ன சொல்லணும், இந்த பனையின் சிறப்பினை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் பக்கத்து வீட்டுக்கார்ட்டையெல்லாம் சொல்லுங்க, தெரிஞ்சவங்ககிட்ட எல்லாம் அப்படிங்கிறாங்க. இருவரும் கட்டாயமாக கூறுவோம் தாத்தா. ரெண்டு பேரும் சொல்றாங்க கட்டாயமா நாங்க போய் சொல்லுவோம் அப்படிங்கிறாங்க தாத்தா. மிக்க மகிழ்ச்சி குழந்தைகளே, தமிழரின் பண்பாட்டை உணர்த்தும் பயன்மிகு பனை மரம் நமது தமிழ்நாட்டின் மாநில மரமாகும். அப்ப சொல்றாங்க ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாங்க தாத்தா. தாத்தா என்ன சொல்றாங்க, தமிழர்களின் பண்பாட்டை உணர்த்தும் இந்த பனை மரம் தான் நம்ம தமிழ்நாட்டின் மாநில மரம் அப்படிங்கிறாங்க. ஓகே குட்டீஸ், நம்ம தமிழ்நாட்டில் மாநில மரம் என்னது? பனை மரம். ஓகேவா? இதன் சிறப்புணர்ந்து நாம் பனங்கொட்டைகளை சேகரித்து குளம், ஆறு, குட்டை போன்றவற்றில் கரையோரங்களில் ஊற்றி பாதுகாக்கலாம். இதன் சிறப்புணர்ந்து நாம் பனங்கொட்டைகளை, அதாவது இதோட சிறப்பு நமக்கு எல்லாருக்கும் இப்போ தெரிஞ்சிருக்கும் இல்லையா குட்டீஸ்? அப்போ இந்த பனங்கொட்டையை வந்து எங்கெங்க போட சொல்றாங்க? குளம், ஆறு, குட்டை போன்றவற்றின் கரையோரங்களில் ஊன்றி பாதுகாக்கலாம். சரியா? இப்போ இருவரும் அப்படியே செய்வோம், நாங்கள் அப்படியே செய்வோம் தாத்தாங்கிறாங்க. பனை மரம் காப்போம், பயன்பல பெறுவோம். இந்த பனை மரத்தை நம்ம காப்போம், அதனால வர நிறைய பலன்களை நம்ம வந்து பெறுவோம் அப்படிங்கிறாங்க. மிக்க நன்றி தாத்தா அப்படிங்கிறாங்க இருவருமே. இப்போ தாத்தா மகிழ்ச்சி குழந்தைகளே சென்று வாருங்கள். அவங்க தாத்தாவும் சொல்றாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு குழந்தைகளே, நீங்களும் போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. பேஜ் நம்பர் நைன்ல தமிழக அரசு சின்னங்கள் பார்க்கலாம் குட்டீஸ், அறிந்து கொள்வோம். ஓகேவா? சின்னம் திருவில்லிபுத்தூர் கோவில் கோபுரம். ஓகேவா? நமது சின்னம் வந்து திருவில்லிபுத்தூர் கோவில் கோபுரம். பறவை பறவை வந்து மரகத புறா. இதுதான் அந்த மரகத புறா. அடுத்தது பாடல் வந்து தமிழ்தாய் வாழ்த்து இருக்கு இல்லையா, நீராடும் கடல் உடுத்த, அதுதான். மலர் வந்து செங்காந்தள். சரியா? அடுத்தது நடனம் பரதநாட்டியம், மரம் பனை மரம் இப்போ பார்த்தோம் இல்லையா குட்டீஸ். அடுத்து விலங்கு வரையாடு, விளையாட்டு கபடி. ஓகே குட்டீஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
Like and subscribe.